வணக்கம். செல்வகுமாரின் வானிலை தொடர்பான விவசாயிகள் பொதுமக்களிடமிருந்து வந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வந்திருக்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்க கேள்வி. கன்னியாகுமரி மாவட்டத்தின் கிழக்கு பகுதியில் மழை குறைவாக இருக்கிறது, எப்பொழுது பொழியும்? அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது ராதாபுரம் பகுதியிலிருந்து வந்திருக்க கேள்வி, அங்கே நல்ல மழை பொழிவு கிடைக்குமா? தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்தும் பர பெரும்பாலான இடங்கள்லேருந்து கேள்விகள் வந்திருக்கு. அதே போல திருநெல்வேலி மாவட்ட மேற்கு, தென்காசி மாவட்ட மேற்கு பகுதியில் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் திருநெல்வேலி தென்காசி மாவட்ட கிழக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதிகளுக்கு நல்ல மழை பொழிவு கிடைக்குமா? அதே நேரத்தில் அங்கே மழை வேண்டாம் என்று ஒரு சில கேள்வி, ஒரு சில பணிகளுக்கும் வினாக்கள் வந்திருக்கு. இடைவெளி எப்பொழுது கிடைக்கும், அதாவது மழை இல்லாத ஒரு அச்சுறுத்தல் இல்லாத வானிலை எப்படி இருக்கும், எப்பொழுது இருக்கும்னு கேள்வி வந்திருக்கு. அதே போல தேனி மாவட்டம் கேரள சரிவு ஏலக்காய் சாகுபடி பகுதியிலிருந்து வந்திருக்கு கேள்வி. அடுத்தது தேனி மாவட்டத்தோட ஆண்டிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தோட ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதி, வெம்பக்கோட்டை, விரு சிவகாசி, விருதுநகர், சாத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பகுதியிலிருந்தும் அருப்புக்கோட்டை, திருச்சூர் உள்ளிட்ட பகுதியிலிருந்தும் வந்திருக்கு. இன்னும் பெருநாளி உள்ளிட்ட பகுதி விரு விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டம் சந்திக்கும் இடத்திலிருந்தும் வினாக்கள் வந்திருக்கு நிறைய. அதே போல மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீராமபுரம் மழைன்னு சொன்னீங்க, ரெட்டியார் சத்திரம் மழைன்னு சொன்னீங்க, பெய்யலை, இப்போவாது பெய்யுமா அப்படின்னு அவங்க தயவுசெய்து அவர்களுக்காக ஒரு தனி ஒரு ஒரு கூடுதல் நேரம் எடுத்து இல்லை சொல்லியிருக்கிறேன், சொல்ல போகிறேன், தயவுசெய்து இறுதி வரை கேளுங்கள். அதே போல் திருப்பூர் மாவட்டம், அதே போல் ப திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் இணையும் பகுதி, உப்பார் அணைக்கட்டு பகுதி, நரிக்கல்பட்டி, தாராபுரம், அப்புறம் அரவக்குறிச்சி ஒட்டியுள்ள பகுதி இங்கெல்லாம். அதே போல் குடிமங்கலத்திற்கும் மணப்பாறைக்கும் இடைப்பட்ட பகுதி காற்று பகுதிக்கு. அதே போல் ஈரோடுக்கே ஈரோடுக்கே போதுமான மழை இல்லை. கொடுமுடி கூட பெஞ்சிருக்குது, ஆனால் அது அருகில் ஒதுக்கியிருக்கு. ஈரோடு பெய்யலை, ஈரோடுக்கு போதுமான மழை இல்லை, தூரல் சாரலாக போயிட்டுருக்கு. அடுத்தது நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் உட்பட கரூர் உட்பட காவிரி கரையோரத்திற்கு இப்படி நிறைய இடங்கள்லேருந்து மழை கேள்வி வந்திருக்கு. வட உள் மாவட்ட பகுதிகளில் போதுன்னு வந்திருக்கு. நம்ம சொன்னோம்னா போதும் என்ற மழை. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில் சில இடங்களில் பெய்யல. இன்னும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் தான் பெஞ்சிட்டே இருக்குது, தினசரி பெய்யுது, சில இடங்களில் ஒதுக்கி இருக்குது. ஆனால் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையில், குறிப்பாக ராணிப்பேட்டையில் நிறைய மழை பொழிந்து விட்டு போதும்னு சொல்கிறாங்க. இப்போ கொஞ்சம் இடைவெளிக்கு வேண்டும் என்றார்கள். இவங்களுக்கு சென்னைக்கு எப்போ மழை பெய்யும் கடலோரத்துக்கு அப்படின்னு ஒரு கேள்வி. நிறைய கேள்விகள் இருக்குது, அதுக்கான பதில் நல்லா புரிஞ்சுக்குங்க. பொதுவாக இந்த நேரத்தில் ஆடி காற்று வீசக்கூடிய நேரம், ஆடி மாதம் இது, ஆகஸ்ட் மாதம். இந்த ஆடி மாதத்துலெல்லாம் நல்ல வலுவான காற்று, ஆடி காற்று, அம்மியும் பறக்கும்பாங்க. அதோட பழமொழிக்கு வேறு அர்த்தம் என்னமோ, ஆனால் ஆடி மாதம் அதிக காற்று இருக்கும். தாராபுரத்துலாம் வேட்டியை உருவிட்டு போயிருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது சாதாரணமாக கையில் பிடிச்சிட்டு தான் போகணும் வேஷ்டியை, பறக்கும் எல்லாமே. அந்த அளவிற்கு காற்று ஆளையே தள்ளும். வாகனங்களில் போக முடியாத காற்று இருக்கும், வாகனங்களையே தள்ளும், அந்த மாதிரியான காற்று இருக்கும். இந்த நேரத்தில் இப்படி ஒரு நிசப்தம், லேசான காற்று தாராபுரத்தில் இருக்குது, இங்கெல்லாம் நிசப்தமாக இருக்குது டெல்டாவெல்லாம். இந்த நிசப்தம் மழைக்கான சாதகம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஆகஸ்ட் மாதத்தில் நீண்ட கால அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கோம்னா, ஆகஸ்ட் மாதத்தில் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே அணைகளை நிரப்பிடணும்னு சொன்னால் நிரம்பி இருக்கு எல்லா அணையும். பவானி சாகரும் நிரம்பி இருக்கு. பவானி சாகர்லேருந்து உபரி நீர் பத்தாயிரம், எட்டாயிரம், ஐயாயிரம்னு மாற்றி மாற்றி திறந்து விட்டுட்டு இருக்காங்க காவிரிக்கு. மேட்டூரும் உபரி நீர் அப்படியே திறந்து விட்டுட்டு இருக்காங்க, வரத்து அப்படியே திறக்கப்படுது. பரம்பிக்குளம் நிரம்பி இருக்கு, திருமூர்த்தியே நிரம்பி இருக்கு, அமராவதி நிரம்பி இருக்கு, எல்லா அணையும் நிரம்பி இருக்கு. வைகை உச்சகட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, திறக்கப்பட்டிருக்கு. எல்லா அணையுமே ஃபுல். இது நம்ம நீண்ட கால அறிக்கையில் சொன்னது. ஆகஸ்ட்ல என்ன சொன்னோம்? தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும், இருந்தாலும் ஆகஸ்ட் பிற்பகுதியில் மீண்டும் தீவிரமடையும். முற்பகுதியில் ஆகஸ்ட்ல இந்த வெப்பச்சலன இடிமழை பொழிவு வரும். சூரியனின் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வருகிறது. காற்று சுழற்சி இலங்கை அருகே அமையும் என்றும் அமைந்தது. ஆனால் ஒன்னே ஒன்று, தெற்கிலிருந்து, அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கே கிழக்கே உருவான காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் ஊடா அது அரபிக்கடலுக்கு போயிருந்தா நிறைய மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். ஆனால் அது தமிழ்நாட்டின் ஊடா போகாம வடகடலோரம் போய் தெற்கு ஆந்திராவில் நுழைஞ்சி இப்போ அரபிக்கடல்ல ஒரு வளிமண்டல சுழற்சியும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா இடைப்பட்ட தென்னிந்திய நிலப்பகுதிக்கு மேலே கீழடுக்கு சுழற்சியாகவும் நீடிக்குது. இந்த நிலையில இன்னொரு காற்று சுழற்சி உருவாகணும்னு சொன்னோம், அது உருவாயிடுச்சு, கொஞ்சம் தீவிரமாகவே வந்திருக்கு. மேலடுக்கிலிருந்து கீழடுக்கு சுழற்சியாக மாறி இலங்கை கிட்ட வந்து அடைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இது இலங்கை கிட்ட வந்திருக்குது. இது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி போகும். வரைபடத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிற காற்று சுழற்சி வேறு, இந்த காற்று சுழற்சி வேறு. இது மேற்கு நோக்கி போகும். இதனால என்ன ஆகும்னா வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு மாலை இரவு இடிமழை பொழிவு கூடுதலாக இருக்கும். இடி இல்லைன்னா கூட மழை பொழிவு கூடுதலாக இருக்கும். ஏன் இடி இல்லைன்னா மழை பொடிந்து விட்டது, குளிர்ந்து விட்டது, காற்றில் ஈரப்பதம் அதிகமாகி விட்டது. அதனால என்னாச்சு, இடிமின்னலுக்கு தாவி தேவையான அந்த மாசு என்பது இல்லை, எல்லாம் தரையோடு படிந்து விட்டது மழை பெஞ்ச இடத்துல போய்.
அதனால இப்போ வெயில் அடித்தா தான் மறுபடியும் இடிமின்னல் வரும். இல்லைன்றால் இடிமின்னல் கொஞ்சம் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு இன்றைக்கு இரவு நாளைக்கு இரவு இருக்கிறது. எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கு இன்றைக்கு மாலையில். ஆனால் எல்லா மாவட்டங்களுக்குன்னா கன்னியாகுமரியிலிருந்து திருச்சி வரைக்கும் உள்ள தென் மாவட்டங்களுக்கு ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். மேற்கு மாவட்டங்களுக்கும் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். ஆனால் எல்லா மாவட்டங்களுக்குமே மழை இருக்கு. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை அந்த மாவட்டமும் அந்த மாவட்டத்துக்கு வடக்கே போக போக டெல்டாவிற்கு இன்னும் கூடுதல் மழை. டெல்டா விட அரியலூர், பெரம்பலூர், கடலூருக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல். அதை விட கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரிக்கு வடக்கே இன்னும் கூடுதல். கிருஷ்ணகிரி, தருமபுரியிலேருந்து ஆந்திர, கர்நாடக எல்லையோரம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இப்போ சார் எங்கள் மாவட்டத்துக்கு மழை உண்டா, எங்கள் மாவட்டத்துக்கு மழை உண்டான்னு கேட்குறீங்க. குறிப்பாக உங்கள் ஊரை சொல்லி இந்த ஊருக்கு மழை பெய்யும்னு சொல்ல முடியாது, இந்த ஊரை சொல்லி மழை பெய்யாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது காற்று மூன்று இடத்துல திசை மாற்றி வச்சிருக்கு. ஆந்திர பிரதேசத்தை நோக்கி திசை மாற்றி வச்சிருக்கு. இது ஆந்திர பிரதேசம் போகாமல் இருந்துச்சுன்னா வடமேற்கு வெப்பக்காற்று குவிதல் கூடுதலாக தமிழ்நாட்டில் குவிஞ்சிருக்கும். இப்பவும் குவியுது, ஆனால் பிரிக்கப்பட்டிருக்கு. அது ஒற்றே ஒரு ஒரே ஒரு நிகழ்வு இருந்தால் தமிழ்நாட்டில் வந்து எல்லாம் குவிச்சிருக்கோம். நம்ம எதிர்பார்த்த ஸ்ரீராமபுரம், ரெட்டியார் சத்திரம் பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். ஆனால் மழைப்பொழிவு இன்றைக்கு எதிர்பார்க்கலாம், நாளைக்கு மாலை இரவும் எதிர்பார்க்கலாம். ஆனால் நாளை விட இன்றைக்கு ஸ்ரீராமபுரத்துக்கு வாய்ப்பு கூடுதல் தெரிகிறது. வாய்ப்பு வாய்ப்பு தான் கூடுதல் தெரியுது, உறுதின்னு சொல்லலை. ஆனால் மழை இருக்கும், கவலைப்படாதீங்க. இதுவரைக்கும் ஒதுக்கி இருந்தாலும் அவர் சொல்றாரு, சார் தினம் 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 மழை பெஞ்ச இடத்துல போதும், மிகச்சரியாக இருக்கிறது, உங்களை பாராட்டுகிறேன் அப்படின்னு ஒரு பக்கம். மழை பெய்யாத இடத்துல தினம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, மழையே இல்லை சார்னு கொஞ்சம் வெறுப்போட பேசுகிறீங்க. கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டு மழை, கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். காரணம் காற்று சுழற்சியோட வழித்தடம் மாறியதன் காரணமாக இருந்தாலும் இன்னொரு காற்று சுழற்சி பன்னெண்டாம் தேதி வரை மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். முதல்ல அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். பன்னெண்டாம் தேதி வரை மழை இருக்கு. உறுதியாக ராமநாதபுரத்திலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் இன்றைக்கு மழை கிடைக்கும், நாளைக்கு மழை கிடைக்கும். இதில் டெல்டாவிற்கும் வடகடலோரமும் நல்ல மழை கிடைக்க போகுது. நள்ளிரவு அதிகாலை கா அது காலை வரைக்கும் கூட சில இடங்களில் மழைப்பொழிவை தொடர செய்யும். ஆந்திர பிரதேச கடலோரம், மத்திய ஆந்திர பிரதேச கடலோரத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலைப்பகுதி உருவாக போகிற காரணத்தினாலே கடலிலே இருகாற்று இணைவு இருந்து கொண்டு கடலிலே மழைப்பொழிவை கொட்டி தரைப்பகுதியை ஒட்டிய பகுதிகளில் தூறல் கொடுக்கும், இரவிலே மழைப்பொழிவை கொடுக்கும், பகலிலே மேகமூட்டத்துடன் வானிலை இருக்கும் கடலோர பகுதிகளில். பன்னெண்டாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை இருக்கும். கேரளா கேரள எல்லையோரத்தில் பதினஞ்சாம் தேதி வரை மழை இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கா அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தொடரும். காரணம் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் நகரக்கூடிய ஆந்திர பிரதேச நிகழ்வு காரணமாக மழைப்பொழிவு தொடரும். இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கேரளா கர்நாடகாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழை இருக்குது. தமிழ்நாட்டில் மேற்கு மாவட்டங்களுக்கு பதினைந்தாம் தேதி வரையும், டெல்டா உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களுக்கு பன்னெண்டாம் தேதி வரைக்கும், அதில் குறிப்பாக வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதி டெல்டாவிற்கு இன்றைக்கும் நாளைக்கும் கன மிகன மழைப்பொழிவு இருக்குது. டெல்டாவை விட வடக்கே உறுதியாக பரவலாக கன மிக கன மழைப்பொழிவு இருக்கிறது. வடகடலோரம் வடவுள் மாவட்டம் சென்னை உட்பட புரிந்து கொள்ளுங்கள். ஆக இந்த சுற்றின் மழை வடகடலோரம், வட உள் மாவட்டம், டெல்டா இந்த பகுதிகளுக்கு பன்னெண்டாம் தேதி வரை, உள்ளே பதினைந்தாம் தேதி வரை, கேரள எல்லையோரம் தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருக்கும். தென்மேற்கு பருவமழை அணைகள் நீர்பிடி பகுதிகளில் தொடர்ந்து இருக்கும், தீவிரமடையும். மாத இறுதியில் வலிமையான நிகழ்வு இருக்குது, அதுலேயும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதே போல் வெப்பச்சலன இடிமழை பொழிவு மீண்டும் இந்த மாத இறுதியில் வலுப்பெறும் கொஞ்சம். ஆகஸ்ட் இரண்டாவது சாரி செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து நிறைய மழைப்பொழிவு இருக்குது தென் மாநிலங்களுக்கு. அது தொடர்பாக முன்னெச்சரிக்கை கொடுத்து கொண்டே தான் இருக்கிறோம். செப்டம்பர் எட்டில் இருந்து அக்டோபர் பதினைந்து வரைக்கும் வலுவான நிகழ்வு இரண்டு இருக்குது, சாதாரண நிகழ்வு இரண்டு இருக்குது, நிறைய மழைப்பொழிவை தர இருக்குது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.